அல் குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா, வசனங்கள் 83 முதல் 93 வரை. மேலும் இஸ்ராயலின் மக்களிடம், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எதனையும் வணங்காதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உபகாரம் செய்யுங்கள். இன்னும் மனிதர்களுக்கு அழகானதைச் சொல்லுங்கள். தொழுகையையும் நிறைவேற்றுங்கள். ஜக்காத்தையும் கொடுங்கள் என்று நாம் வாக்குறுதியையும் நினைவு கூர்வீராக. பின்னர் உங்களில் சொற்பமானவர்களை தவிர நீங்கள் புறக்கணித்தவர்களாக முகந்திருப்பி மாறிவிட்டீர்கள். இன்னும் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய இரத்தங்களை சிந்தாதீர்கள். உங்கள் இல்லங்களை விட்டு உங்களைச் சேர்ந்தவர்களை வெளியேற்றாதீர்கள் என்றும் உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதையும் நினைவு கூர்வீராக. பின்னர் நீங்களோ சாட்சியம் கூறியவர்களாக இருக்க அதை நீங்கள் உறுதிப்படுத்தியிருந்தீர்கள். பின்னர் இவ்வாறு உறுதிப்படுத்திய நீங்கள் தான் அவர்கள் உங்களைச் சேர்ந்தவர்களை நீங்கள் கொலை செய்கிறீர்கள் என்னும் உங்களில் ஒரு சாராரை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றுகிறீர்கள். பாவத்தை கொண்டும் பகைமையை கொண்டும் அவர்களுக்கு பாதகமாக எதிரிகளுக்கு உதவி செய்கின்றீர்கள். மேலும் வெளியேற்றப்பட்டவர்கள் சிறைப்பட்டவர்களாக உங்களிடம் வந்துவிட்டால் நஷ்டஈடு கொடுத்து அவர்களை விடுவிக்கின்றீர்கள். அவ்வாறு அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதே உங்களின் மீது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் வேதத்தில் சிலவற்றை விசுவாசித்து மற்றும் சிலவற்றை நிராகரிக்கின்றீர்களா? உங்களில் இதை செய்கிறவருக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவை தவிர வேறு கூலி இல்லை. இன்னும் மறுமை நாளில் அவர்கள் மிக கடுமையான வேதனையின் பால் திருப்பப்படுவார்கள். அன்றியும் நீங்கள் செய்பவற்றை பற்றி அல்லாஹ் பராமுகமானவன் அல்லன்.
அவர்கள் எத்தகையோர் என்றால், மறுமையின் வாழ்க்கைக்கு பகரமாக இவ்வுலக வாழ்க்கையை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். ஆகவே அவர்களை விட்டு வேதனை இலேசாக்கப்பட மாட்டாது. அவர்கள் யாராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். மேலும் நாம் மூசாவுக்கு திட்டமாக வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின் தூதர்களை தொடர்ச்சியாக நாம் அனுப்பியும் வைத்தோம். மரியமின் குமாரர் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை வழங்கி ரூஹுல் குதுஸ் எனும் ஜிப்ரீலை கொண்டு அவரை நாம் பலப்படுத்தியும் வைத்தோம். உங்கள் மனம் விரும்பாததை நம்முடைய எந்த தூதரும் உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் அதை ஏற்காது புறக்கணித்து பெருமை அடித்து கொள்கிறீர்களா? ஆகவே அத்தூதர்களில் ஒரு சாராரை நீங்கள் பொய்யாக்கினீர்கள், ஒரு சாராரை கொலையும் செய்தீர்கள். இன்னும் எங்கள் இதயங்கள் உரையிடப்பட்டிருக்கின்றன என்று யூதர்களான அவர்கள் கூறுகின்றனர். அவ்வாறன்று, அவர்களுடைய நிராகரிப்பின் காரணமாக அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். ஆதலால் அவர்கள் விசுவாசம் கொள்வது வெகு சொற்பமே. மேலும் அவர்களிடமுள்ள வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய குர்ஆன் எனும் வேதம் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வந்தபோது இதற்கு முன் நிராகரிப்போருக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியை அல்லாஹ்விடம் அவர்கள் தேடிக்கொண்டும் இருந்தனர். பின்னர் நன்கறிந்த இவ்வேதமானது அவர்களிடம் வந்தபோது அதை அவர்கள் நிராகரித்து விட்டனர். ஆகவே நிராகரிப்போர் மீது அல்லாஹுவின் சாபம் இருக்கிறது. இந்த குர்ஆனை தங்கள் மீது இறக்காமல் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களில் தான் நாடியவர் மீது தன்னுடைய பேரருளிலிருந்து இறக்கி வைத்ததற்காக பொறாமை கொண்டு அல்லாஹ் இறக்கிய இதையே நிராகரிப்பதன் மூலம் எதற்கு பகரமாக தங்களை விட்டுவிட்டார்களோ அது மிக கெட்டது. அதனால் அவர்கள் அல்லாஹ்வின் கோபத்துக்கு மேல் கோபத்துக்குரியவர்களாக திரும்பினார்கள். நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு. மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை நீங்கள் விசுவாசம் கொள்ளுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், எங்கள் மீது இறக்கப்பட்ட தௌராத்தை விசுவாசிப்போம் என கூறுகிறார்கள்.
அதற்கு பின்னால் உள்ள குர்ஆன் வேதத்தை நிராகரித்தும் விடுகின்றார்கள். ஆனால் அவர்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும் நிலையில் இதுவே சத்தியமானதாகும். நபியே, அவர்களிடம் நீங்கள் விசுவாசம் கொண்டோராக இருந்தால் அல்லாஹ்வின் நபிமார்களை இதற்கு முன் நீங்கள் ஏன் கொலை செய்தீர்கள் என்று நீர் கேட்பீராக. மேலும் மூசா உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை நிச்சயமாக கொண்டு வந்தார். அப்பால் அவருக்கு பின்னர் நீங்கள் காளை கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள். அந்நிலையில் நீங்களோ அநியாயக்காரர்களாக இருக்கின்றீர்கள். உங்களிடம் நாம் வாக்குறுதி வாங்கி இன்னும் தூரை சீனாய் மலையை உங்களுக்கு மேல் உயர்த்திய பொழுது உங்களுக்கு நேரம் கொடுத்த தௌராத்தை பலமாக பிடியுங்கள், இன்னும் அதை செவிசாய்த்து கொள்ளுங்கள் என்று கூறியதையும் நினைவு கூறுவீராக. அதற்கு அவர்கள், நாங்கள் செவியேற்றோம், இன்னும் உம் கட்டளைக்கு நாங்கள் மாறு செய்தோம் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள் நிராகரித்ததன் காரணமாக அவர்களுடைய இதயங்களில் ஒரு காளைக்கன்றின் அன்பினை புகட்டப்பட்டு விட்டார்கள். நீங்கள் விசுவாசம் கொண்டோராக இருந்தால் எதை செய்யுமாறு உங்களுடைய விசுவாசம் தூண்டுகிறதோ அது மிக கெட்டது என்று நபியே நீர் கூறுவீராக.